விடியா அரசின் மூன்றாண்டு கால ஆட்சி சாதனையல்ல சோதனை என்று அதிமுக இலக்கிய அணி செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வைகை செல்வன் சாடினார். சேலத்தில் கழக பொதுச் செயலாளருக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்த பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் edappadi k palanisamy மட்டுமே என விடிய அமைச்சர் ரகுபதியின் பேச்சுக்கு பதிலடி கொடுத்தார். விடியா திமுகவின் கூட்டணி கட்சி நிர்வாகி கொடூரமாக படுகொலை செய்யப்படும் அளவிற்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீரழிந்துள்ளதாக குற்றம் சாட்டிய வைகை செல்வன், விடிய அரசின் மூன்றாண்டு கால ஆட்சி சாதனையல்ல சோதனை என்று சாடினார்.
ஒரு காங்கிரஸ் மாவட்ட தலைவரையே உயிரோடு எரித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது யார் என்று இன்ன வரைக்கும் காவல்துறை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆக இப்படிப்பட்ட அரசாங்கமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசாங்கம் இருப்பது வேதனைக்குரிய விஷயம். சட்ட ஒழுங்கு சரிந்து போனதோடு மாத்திரமல்லாமல் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் தமிழ்நாடு முழுவதும் விரவி பரவி கிடக்கிறது. மூன்றாவது ஆண்டு நிறைவு பெற்று நான்காம் ஆண்டை தொடங்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்று அவர்கள் அரசாங்கம், அவர்களுடைய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சாதனை அல்ல, வேதனையாகத்தான் இருக்கிறது.
தருமபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி அருகே விவசாயியை கொல்ல முயன்ற ஆறு பேர் மீது வழக்கு பதிந்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாலக்கோடு தீர்த்தகிரி நகரை சேர்ந்த விவசாயி கோவிந்தன் என்பவருக்கு மாரண்டஹள்ளி அருகே மூன்று ஏக்கர் விவசாய நிலமும், இவரது நிலத்திற்கு அருகே வழக்கறிஞர் கோவிந்தசாமி என்பவருக்கு சொந்தமான நிலமும் உள்ளது. நிலம் தொடர்பாக இரு தரப்பினருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் இருசக்கர வாகனத்தில் சென்ற விவசாயி கோவிந்தனை புப்பிடி அருகே சொகுசு கார் மற்றும் மினி சரக்கு லாரி மூலம் மோதி கொல்ல முயற்சித்ததாக கூறப்படுகிறது. மேலும் கொடூர ஆயுதங்களுடன் விவசாயி கோவிந்தனை அவர்கள் விரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்ற கோவிந்தன் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கறிஞர் கோவிந்தசாமி, சட்டக்கல்லூரி மாணவர்கள் உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். விடிய ஆட்சியில் வழக்கறிஞர்களே ரவுடிகளாக மாறிவரும் அவலம் உள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் மாநகராட்சி அலுவலகத்தை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் சுகாதார பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் அவதியடைந்துள்ளனர். மதுரையில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழையால் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து குளம் போல காட்சியளிக்கிறது. இந்த மழையால் மதுரை அவனியாபுரத்தில் உள்ள மாநகராட்சி அலுவலக கட்டிடத்தை மழைநீர் சூழ்ந்து குளம் போல தேங்கி நிற்கிறது. இதனால் மாநகராட்சி அலுவலக பணியாளர்களும் பொதுமக்களும் அலுவலகத்திற்குள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. விடியா திமுக ஆட்சியில் சிறிய மழை பெய்தாலே மழைநீர் வெள்ளம் போல தேங்குவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
சென்னையில் போலி கனரா வங்கி ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி மர்ம நபர்கள் பணம் எடுப்பதாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு கனரா வங்கி புகார் அளித்துள்ளது. சென்னையில் உள்ள கனரா வங்கியின் ஏடிஎம் கார்டுகளை குறிவைத்து மர்ம கும்பல் போலி ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி பணம் எடுத்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக கனரா வங்கி அதிகாரிகள் காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு இணையதளம் மூலம் புகார் அளித்துள்ளனர். மேலும் சென்னையில் உள்ள மூன்று ஏடிஎம்களில் தொடர்ந்து போலி ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தி பணம் எடுத்துள்ளதாகவும் அவர்கள் புகார் அளித்துள்ளனர்.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக அரசு பேருந்தின் உள்ளே மழைநீர் வடிந்ததால் பயணிகள் அவதியடைந்தனர். கொடைக்கானல் மலைப்பகுதிகளான எம் எம் தெரு, கல்லறைமேடு, செண்பகனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. இந்நிலையில் மதுரையில் இருந்து கொடைக்கானலுக்கு வந்து கொண்டிருந்த அரசு பேருந்தில் ஜன்னல் ஓரத்தில் இருந்து மழைநீர் வடிந்ததால் பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். விடியா திமுக அரசு அரசு பேருந்துகளை ஆய்வு செய்து சரி செய்ய வேண்டுமென தெரிவித்திருந்த நிலையிலும் தொடர்ந்து இதுபோன்ற சம்பவங்கள் அரங்கேறுவதால் பொதுமக்கள் அதிருப்தியடைந்துள்ளனர்.